வாழ்க வளமுடன். குண்டலினி எனும் உயிராற்றல் சக்தி தகுந்த குருவின் மூலமாக மட்டுமே மேல் நோக்கி உயர்த்தப்பட வேண்டியது அவசியம். ஆர்வத்தினாலோ மந்திர பூஜை செய்தோ புத்தகம் படித்தோ காணொளி பார்த்தோ நீங்களாக குண்டலினி எழுப்பிக் கொண்டால் தன் பாதையில் சிக்கி சில ஆதாரங்களில் தேங்கி நின்றுவிடும். மூலாதாரம் என்பது பெரும் பாதுகாப்பு ஆகும். ஏற்கனவே அங்கிருந்துதான் மனிதனின் வாழ்நாள் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நேரடியாக ஆக்கினை சக்கரத்திற்கு உயர்த்துதலே மிக சிறப்பானது. அதுதான் மெய்யுணர வாசலாகும்.
குருவின் நேரடி தீட்சையே அப்படி நிகழ்த்தும். குருவின் வழிகாட்டுத்தல் இருந்தால் ஒவ்வொரு சக்கரமயமாக வந்து மேலேறி ஆறாவது சக்கரமயமான ஆக்கினைக்கு வந்து நிற்கும். நீங்களாக தனியே சுயமாக குண்டலினி எழுப்பிக் கொண்டால் அதற்கு போதுமான வலுவும் வேகமும் அமையாது என்பது உறுதி. எனவே எப்போதும் பின்னோக்கி இழுக்கப்படும், மேலே செல்ல முடியாமல் தடுமாறும், தேங்கி நின்றும் விடும். உதாரணமாக ஒரு கல்லை எறிந்தால் அது கீழ் நோக்கி வரக்கூடாது என்ற அளவிலான வேகம் இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். இது சாத்தியமா? முடியுமா?
நிச்சயமாக ஒரு குருவால் முடியும். அவரிடம் அத்தகைய ஆற்றலும் சக்தியும் உள்ளடக்கமாக பெற்றிருப்பார். எத்தனை சீடர்களுக்கு அவர் தீட்சை அளித்தாலும் கூட சிறிதளவும் குறையாத அளப்பரிய ஆற்றலை கொண்டிருப்பார் என்பதும் உறுதி. இதை ஒரு நெருப்பு இன்னொரு விளக்கை பற்ற வைப்பது போல என்பார்கள். எத்தனை விளக்குகளை ஒளியேற்றினாலும் நெருப்பு தன் வசம் இழப்பதில்லைதானே. அந்த மகத்துவத்திலே மெய்யுணர்ந்த குரு இருப்பார். அருகே இருந்தாலும் தொட்டு தந்தாலும் பார்வைப்பட்டாலும் உங்களுக்கான மாற்றம் நிகழும் என்பது உறுதியாகும்.
சமையல் என்பதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது பொதுவானது. சமைப்பவர் அந்த சமையலில் வல்லுநராக இருந்தால் அதன் ருசியும் கூடுதல், பசியும் ஆறுதல், உயிருக்கும் பாதுகாப்பு. அம்மாவின் சமையலை உதாரணமாக சொல்லலாம். ஆனால் எனக்கும் தெரியும் என்று நீங்கள் சமைத்தால் உணவும் சுருசியும் கெட்டு உடலுக்கும் தீங்காகிவிடுமே. அதுபோல யோகம் என்பதை தேர்ந்த குருவால் தான் பழக வேண்டும். இவ்வளவுதானே, இது எனக்கு தெரியாதா, செய்ய முடியாதா என்று இறங்கிவிடக்கூடாது. குருவின் துணை, கண்காணிப்பு, வழிகாட்டல் மிக அவசியமாகும்.
மூலாதாரத்தில் எழுந்த குண்டலின் சக்தி மூக்கின் நுனி, புருவமத்தி, நெற்றிக்கண் எனப்படும் ஆக்கினை சக்கர மையத்திற்கு வந்துவிட வேண்டும். அது மிக முக்கியமானதுமாகும். ஐந்து சக்கர மையத்தின் மேல் இருப்பதால் பஞ்சனை மேல் இருக்கை என்றும் அழைப்பார்கள். நம் பிறவியின் நோக்கம், இயற்கை உன்னதம், பிரபஞ்ச ரகசியம், மனம், உயிர், தெய்வீகம் எல்லாமே அறிந்து உணரும் பயணம் இங்கேதான் ஆரம்பிக்கிறது. இங்கே தியானம் செய்யச் செய்ய தவ ஆற்றல் அதிகமாகி தலைபாரம் ஏற்படும். அதற்கும் குருவே உதவி சாந்தி தவம் கற்றுத்தருவார்.
மனிதன் நான் யார் என்ற உண்மையை உணர்வதற்கு ஆக்கினை ஆரம்ப புள்ளியாகும். இங்கு தொடங்கும் பயணம் சித்தர்கள் சொன்ன வெட்டவெளி வரை தொடர்ந்தோடுகிறது. மீண்டும் அங்கே தொடங்கும் பயணம் தன்னிலே நிறைவடைகிறது. பயணத்தை முழுமையாக்க துரியம் என்ற உயர் தீட்சை வழங்கப்படும். துரியத்திற்கு நிகரான தீட்சை உலகில் இல்லை. துரியம் என்ற பிரம்மேந்திரம் சகசிரதாரா என்ற சக்கர மையமே நிறைவாகும். ஆக்கினையிலும் துரியத்திலும் தொடர்ந்து நின்று ஆராயும் பொழுதுதான் உண்மை பொருள் உணர்வாகும். இதற்கிடையில் சாந்தியும் அவசியமாகிறது. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.